+2 தேர்வு முடிவில் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள நெடுங்காடு பெர்ஃபெக்ட் மேல்நிலைப்பள்ளி முதலிடம் பிடித்துள்ளது.
தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள நெடுங்காடு GN Sivaprakasam Nadar கல்வி மற்றும் விளையாட்டு அறக்கட்டளையின் கீழ் இயங்கி வரும் ரீஜனல் பெர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளி மாவட்ட அளவில் முதலிடத்தில் பிடித்துள்ளது.
நம்மளுடைய ஸ்கூல் வந்துட்டு ரீஜனல் லெவலில் மட்டும் இல்லாமல் காரைக்கால் டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான் டாப்பரை. அதுக்கு வந்துட்டு நல்ல நம்மளுடைய டீச்சர்ஸும் சரி, நம்ம மேனேஜ்மெண்ட்டு சேர்மனும் சரி, அதிகமான எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து பிள்ளைங்களோட கோஆப்ரேஷனும் இருந்தனால நாங்கள் இன்றைக்கி இந்த ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு மேனேஜ்மெண்ட் ப்ளஸ் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் என்னோட தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். அதே போல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
+2 தேர்வு எழுதிய மாணவர்களில் ஓவியா என்ற மாணவி 600க்கு 587 மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றார்.
12th ஸ்டாண்டர்டில் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன். 600க்கு 587 எடுத்திருக்கேன். ரெண்டு சப்ஜெக்டில் சென்டம் எடுத்திருக்கேன், Accountancy and business mathematics. 11th ஸ்டாண்டர்ட்லேயும் district first வாங்கியிருக்கேன். 600க்கு 592 எடுத்திருக்கேன். ஃபோர் சப்ஜெக்டில் சென்டம் வாங்கியிருக்கேன், Commerce, economics, accountancy and business mathematics. என்னை சப்போர்ட் பண்ண chairman sir, principal ma'am, teachers and parents எல்லாருக்குமே thank you. என்னை சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ், என்னோடய சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thank you. எனக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. Thank you.
Regional perfect school chairman, principal மற்றும் டீச்சர் அவர்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மார்க் 587 மார்க் எடுக்கிறதுக்கு இந்த டீச்சர் தான் காரணம். நெடுங்காட்டிலே best school regional perfect.
Archini என்ற மாணவி 569 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மோகனாஸ்ரீ என்ற மாணவி 510 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றனர்.
நான் ஹர்ஷினி, 12th standard படிக்கிறேன். 569 மார்க் எடுத்திருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ண டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் ரொம்ப thank you. சந்தோஷமாக இருக்குது.
Thank you for all. N teachers, parents, எல்லா ஸ்டாஃப்ஸ்க்குமே நான் ரொம்ப thank you சொல்கிறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. Thank you.
இது தவிர ரீஜனல் பர்ஃபெக்ட் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற அனைத்து மாணவர்களுமே +2 பொதுத் தேர்வில் தேர்ச்சியடைந்துள்ளனர். முதல் 3 இடங்களை பெற்ற மாணவிகள் வெற்றி களிப்பில் மூழ்கிய நிலையில் பள்ளி தாளாளர் GNS Rajasekaran ஆலோசனையின்படி பள்ளி முதல்வர் நோயலா ஜெபாஸ்டியன் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார். பெற்றோரால் இனிப்பு ஊட்டப்பட்டு மகிழ்ச்சியில் திளைத்த மாணவிகள் தங்கள் வெற்றிக்கு காரணமாக இருந்ததாக பெற்றோர், பள்ளி ஆசிரியர்கள், முதல்வர் மற்றும் பள்ளி தாளாளர் GNS ராஜசேகரனுக்கு நன்றி தெரிவித்தனர். பள்ளி நிர்வாகம் குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு சிறப்பான முறையில் பாடம் நடத்துவதாகவும் தங்கள் பிள்ளைகளின் வெற்றிக்கு பக்கபலமாக துணை நின்றதாகவும் பெற்றோர் வாழ்த்து தெரிவித்தனர்.
பிரின்ஸ்பாலுக்கும் இந்த ஸ்கூல் டீச்சர்ஸு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என் பொண்ணு இந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டீச்சர்ஸோட சப்போர்ட்டு, இந்த பிரின்ஸ்பாலோட சப்போர்ட்டும் என் பொண்ணுக்கு நிறைய கிடச்சிது. ஸ்கூலோட டிசிப்ளின் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. வந்து மற்ற ஸ்கூலை விட நம்ம ஸ்கூல் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த ஸ்கூல் இருக்குது. என் பொண்ணு வந்து இந்த அளவுக்கு படித்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என் பொண்ணுக்கு சில ஹெல்த் இஷ்யூலாம் இருந்தது. அதையும் தாண்டி இந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறதுக்கு இந்த ஸ்கூலும் இந்த ஸ்கூலில் சேர்ந்த டீச்சர்ஸும் தான் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு முன்னாடி நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அதிகமாக சொல்லணுன்னா என் பொண்ணோட சேர்ந்து இந்த டீச்சர்ஸும் நல்லா அந்த 12th ஸ்டாண்டர்டில் உள்ள எல்லா டீச்சர்ஸும் என் பொண்ணுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த அளவுக்கு இந்த மார்க்கு கொண்டு வந்தாங்க. ரொம்ப நன்றி.